என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
நிறுவனத்தின் எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் டைரக்டர் திரு விஜயலட்சுமி அம்மா, திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களையும் திரு ஹரிகிருஷ்ணன் அண்ணா அவர்களையும் மதுரை மாநகரத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். நமது உறவுகளின் மள்ளர் கம்பம் நிகழ்வானது சிறப்பான முறையில் நடைபெற்று நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தின் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் ஓய்வு திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களையும் திரு ஹரிகிருஷ்ணன் அண்ணா அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். நமது உறவு மாணவர்களின் மள்ளர் கம்பம் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தங்களது உடல் வலிமையையும் மன வலிமையையும் சிறு வயதிலிருந்தே வளர்த்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த மள்ளர் கம்பம் நிகழ்வானது ஒரு மிக பெரும் எடுத்துக்காட்டாக சிறப்பானதாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. உடல் வலிமையையும் மன சிறப்பானதொரு மள்ளர் கம்பம் நிகழ்வு மாணவனுக்கு வாழ்த்துக்கள்.
மள்ளர் கம்பம் நிகழ்வினை தொடர்ந்து பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கும் பயிற்சியாளர் திரு ரமேஷ் அண்ணா அவர்களுக்கும் திரு அறிவழகன் அண்ணா அவர்களுக்கும் மதுரை மாநகரம் மட்டுமின்றி நமது உலகளாவிய தேவேந்திர குல வேளாளர் உதவிக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பானதொரு பயிற்சி, சிறப்பானதொரு பயிற்சி. மள்ளர் கம்பத்தின் சிறு வயதிலேயே உடல் வலிமையையும் மன வலிமையையும் பெறுவதற்கு சிறந்த பயிற்சி. எம் கல்லுப்பட்டியில் எழுமலை பகுதியில் நமது உறவுகளுக்கு மள்ளர் கம்பத்தினை பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கும் மள்ளர் ரமேஷ்குமார் அண்ணா அவர்களுக்கும் திரு அறிவழகன் அண்ணா அவர்களுக்கும் மதுரை மாநகரின் உறவுகளாய் இணைந்திடுவோம் நிகழ்ச்சியில் கலந்து ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த பயிற்சி அளித்தமைக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த சிறந்த செயல்பாடு மாணவர்களே, மாணவ கண்மணிகளே, மாணவ செல்வங்களே, தங்களது சிறந்த பயிற்சியினை தற்போது நமது உறவுகளுக்கு வெளிப்படுத்திக் கொண்டுள்ளார்கள். இந்த மள்ளர் கம்பம் நிகழ்வினை ஏற்படுத்தி கொடுத்த நமது மதுரை மாநகர ஒருங்கிணைப்பாளர் குழுவிற்கு உலகளாவிய தேவேந்திர குல வேளாளர் உதவிக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா, நம்ம கர ஓஷங்கள் தாங்கண்ணா அவங்களை இன்னும் பலப்படுத்தி மன உறுதியையும் உடல் வலிமையும் கொடுக்குங்கண்ணா. இந்த பயிற்சி அளித்த மள்ளர் ரமேஷ் அண்ணா அவர்களுக்கும் திரு அறிவழகன் அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளது ஒவ்வொருவரின் கர ஓஷங்கள் தான் நமது மாணவ செல்வங்கள் கல்வியிலும் அனைத்து செயல்பாடுகளையும் முன்னேறுவதற்கான ஆதரவு. நமது இரு கர ஓஷங்களை உறவுகளாய் இணைந்திடுவோம் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்துள்ள திரு தீன்மூர்த்தி அண்ணா அவர்களை வருக வருக என இரு கரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறோம். உறவுகளாய் இணைந்திடுவோம் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நமது உறவுகள் சிறப்பானதொரு மள்ளர் கம்பம் நிகழ்வு. மாணவ கண்மணியே சிறப்பானதொரு நிகழ்வு. இன்னும் சிறப்பானதொரு பலத்த கர ஓஷங்களை கொடுத்து மாணவ செல்வங்களையும் பயிற்சியாளர்களையும் நாம் கட்டாயம் ஊக்குவிக்க வேண்டும் என்பதனை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது உறவுகள் யாரேனும் பதிவு செய்யாமல் இருந்தா அந்த ரெஜிஸ்டர் நோட்ல பதிவு செஞ்சிருங்கண்ணா. அண்ணா ராஜசேகரண்ணா, எல்லாம் பதிவு நம்பர் வாங்கிருங்கண்ணா. யார் நம்பர் மிஸ் பண்ண வேண்டாங்கண்ணா.
வருகை பதிவேட்டில் நமது உறவுகள் வந்து அந்த தங்களது பெயரினை தொலைபேசி எண்ணையும் பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேனி கால்நடை மருத்துவர் திரு செல்வா அண்ணா அவர்களை மதுரை மாநகரின் தேவேந்திர குல வேளாளர் உறவுகளாய் இணைந்திடுவோம் ஒருங்கிணைப்பின் சார்பாக இரு கரம் கூப்பி வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். நமது கர ஓஷங்களை இந்த மாணவ கண்மணிகளின் அடுத்த கட்ட நகர்வாக இருக்கும் உறவுகளை சிறப்பானதொரு நிகழ்வு, சிறப்பானதொரு நிகழ்வு தம்பி, வாழ்த்துக்கள். ஆனா ஹுண்டாய் வெர்னா, ஹுண்டாய் வெர்னா வந்து கொஞ்சம் பாதையில நிக்குதுங்களாமாங்கண்ணா. அந்த வண்டி மட்டும் யாருதுன்னு பார்த்து கொஞ்சம் பின்னாடியோ அல்லது வலது பக்கம் இடது பக்கமா போட்டுக்கோங்கண்ணா. ஹுண்டாய் வெர்னா. மதுரை மாநகரில் சிறப்பானதொரு நிகழ்வாக உலகளாவிய தேவேந்திர குல வேளாளர்களின் உறவுகளாய் இணைந்திடுவோம் நிகழ்ச்சி தற்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் மற்றும் கட்டமைப்பு என்பது உதவிக்குழுவினை எவ்வாறு வலுப்படுத்த வேண்டும் என்பதும், உதவிக்குழுவினை அடுத்த கட்ட வளர்ச்சி பாதைக்கு எவ்வாறு செல்வது என்பதையும் மாவட்ட வாரியாக வந்து பேசும்போது உதவிக்குழுவினை பற்றும் பேசுமாறு மட்டுமே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உதவிக்குழுவில் எவ்வாறு உதவி செய்து என்பதையும் உதவிக்குழுவை வளர்ச்சி பெறுவதற்கான பதிவுகளை மட்டுமே பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மாணவ கண்மணிகள் தற்பொழுது மள்ளர் கம்பம் என்னும் சிறந்த விளையாட்டினை சிறப்பானதாக செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறந்த பயிற்சி, சிறந்த பயிற்சி தம்பி, சிறந்த பயிற்சி. நமது உறவுகள் இன்னும் பலத்த கர ஓஷங்களை கொடுத்து அந்த மாணவர்களை மேலும் உற்சாகப்படுத்தி அந்த மாணவர்கள் மென்மேலும் இந்த பயிற்சியில் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதையும் இத்தருணத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உறவுகளே, நமது கொடுக்கின்ற ஒவ்வொரு கர ஓஷங்களும் அந்த மாணவியின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக இருக்கும்.
சிறந்த பயிற்சி பயிற்சி அளித்த திரு மள்ளர் ரமேஷ் அண்ணா அவர்களுக்கும் திரு அறிவழகன் அண்ணா அவர்களுக்கும் மதுரை மாநகரின் தேவேந்திர குல வேளாளர் உதவிக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அண்ணா. சிறந்த பயிற்சி, சிறந்த பயிற்சி மாணவனே, சிறந்த பயிற்சி. சிறப்பானதொரு பயிற்சி. தற்பொழுது தேவேந்திர குல வேளாளர் மாணவ கண்மணிகளின் மள்ளர் கம்பம் நிகழ்வு சிறப்பானதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சி பெற மன அமைதியும் உடல் அமைதியும் வேண்டும் என்பதை சிறப்பானதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் நமது மாணவ கண்மணிகள். மன ஒருங்கிணைப்பு மற்றும் உடல் ஒருங்கிணைப்பு இரண்டையும் சிறப்பானதாக இருந்தால் மட்டுமே இந்த மள்ளர் கம்பமானது பயிற்சியில் பெற முடியும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மாணவனே, வாழ்த்துக்கள். சிறப்பு, சிறப்பு. மதுரை மாநகரில் தேவேந்திர குல வேளாளர்களின் உலகளாவிய தேவேந்திர குல வேளாளர் உதவிக்குழுவின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உறவுகளாய் இணைந்திடுவோம் நிகழ்ச்சியில் தற்பொழுது மள்ளர் கம்பம் என்னும் பயிற்சியானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறந்த பயிற்சி மாணவர்களே, ஒவ்வொரு மாணவருக்கும் நமது தேவேந்திர குல வேளாளர் உதவிக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த பயிற்சி, சிறந்த பயிற்சி மாணவர்களே. சிறப்பு, சிறப்பானது ஒரு செயல்பாடு. பயிற்சியாளர் திரு மள்ளர் ரமேஷ் அண்ணா அவர்களுக்கும் திரு அறிவழகன் அண்ணா அவர்களுக்கும் மதுரை ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாணவ செல்வங்கள் நன்கு பயிற்சி பெற்று பல மாவட்டம் மற்றும் மாநில அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்று குவிக்க வேண்டும் என்பதை மதுரை மாநகர் தேவேந்திர குல வேளாளர்களின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா வாங்கண்ணே. ஆ வாங்கண்ணே. அண்ணா வாங்கண்ணே.